தமிழ் சினிமாவில் பல நல்ல படங்களை தயாரித்த தயாரிப்பாளரும் மிரட்டலான நடிகருமான பி எல் தேனப்பன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
வாழ்த்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் பத்திரிகையாளர், ஃபோட்டோகிராஃபர் அனைவருக்கும் என்னோட மாலை வணக்கம். ஏன்னா இப்போ எல்லோரும் முகத்துக்கு நல்லா டென்ஷன் தெரியுது, ஏன்டா சீக்கிரம் பிடிச்சி அனுப்புங்கடா. ஏன்னா நான் எதுவும் பெருசாக சொல்ல வரல, இல்லைனாலும் பெருசாக பேசுகிற ஆள் கிடையாது. மேடையில் வந்திருக்கிற கேஆர் சார், கே ராஜன் சார் கிளம்பிட்டார். மிச்சம் ஸ்நேகன், அப்புறம் யார் பேரர் சார், ஆர் உதயகுமார் சார், ரொம்ப அந்த படத்தை பிரஜன் நிச்சயமாக ரொம்ப நாளாக போராடின்னு இருக்கார். நம்ம ஆதிராஜன் இந்த படம் மூலமாக நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை பார்க்கணுன்ட்டு மனசார வாழ்த்துறதுக்காக தான் நாங்கள் எத்தனை பேர் வந்திருக்கோம். டெஃபினட்டாக அந்த டேலண்ட் உள்ள ஆள் தான் ஆதிராஜன். இன்றைக்கி சினிமா வந்து இன்றைக்கி நல்லா இப்போ கொஞ்சம் காலமாகவே இண்டிபெண்ட் ப்ரொடியூசர்ஸுக்கு வந்து ரொம்ப வேல்யூவே இல்லாமல் போயிடுச்சு. அது டாப் ஃபைவ் டைரக்டர் ஆகட்டும், ஹீரோ ஆகட்டும், எல்லாமே கார்பரேட்டு கம்பெனியோட டைப்போ இல்லை அவங்களுக்கு தான் டேட் கொடுக்குறாங்க. ஏன்னா இப்படி பிரஜன் மாதிரி இன்றைக்கி வர்ற எத்தனை இன்றைக்கி பெரிய டாப்பில் இருக்கிற ஃபைவ் ஹீரோஸ் ஆகட்டும், ஹீரோயின் ஆகட்டும், இல்லை ஒரு டைரக்டர் ஆகட்டும், எல்லாருமே எங்களை மாதிரி இண்டிபெண்ட் ப்ரொடியூசர்ஸு ஒவ்வொருத்தரும் பண்ணி தான் இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கி அவங்க அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி அட்லீஸ்ட் ஒரு மீட் பண்ணக்கூட முடியாது எங்களால். அதான் இன்றைக்கி இருக்கிற இண்டிபெண்ட் ப்ரொடியூசர்ஸ் சொல்லிட்டேன் நம்ம. இல்லைன்னா என்ன கேட்பாங்க, உங்களுக்கு என்ன விஜய் டிவி கான்ட்ராக்ட் டைப் இருக்கா, ஹாட் ஸ்டாரா, அமேசான் டைப் இருக்கான்னு. இதுக்கு நான் எங்கே போய் டைப், இவ்வளோ வருஷம் சினிமா இருந்து எங்களுக்கு இதுக்கு மேலே எங்கே போய் அட்ரஸ் காட்டுறது? எங்கள் நிலைமை இப்படி இருக்கும்போது இந்த படத்தை நம்பி இவ்வளோ தூரமாக எடுத்திருக்க இந்த ப்ரொடியூசருக்கு நிச்சயமாக இந்த படம் வந்து வெற்றி படமாக கொடுத்து பிரஜன் எல்லாம் இந்த படத்தில் பெரிய வெற்றியானா நிச்சயமாக அந்த ப்ரொடியூசருக்கு அடுத்த படங்கள்லாம் பண்ணி அந்த ப்ரொடியூசரை ஹாப்பியாக வச்சுக்கணுன்ட்டு விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிஞர் சிநேகன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடை மிக முக்கியமான ஒரு மேடையாக பார்க்குறேன். பொதுவாக பத்திரிகையாளர்கள் தான் இன்றைக்கு கலைஞர்களையும் படைப்பாளிகளையும் கொண்டு போய் வெகுஜனங்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு காலகட்டம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மேடை வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆளுமைகளை நிலைநிறுத்தி இங்கே இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு சின்ன வருத்தமும் குறையும் வந்து ஐயா இளையராஜா அவர்கள், இசைஞானி அவர்கள் இங்கே வந்து அமர்ந்திருக்கணும். அது காலச்சூழல், அது நிறைய பேர் அதை பற்றி பேசிட்டாங்க. இருந்தாலும் அவர் இல்லாத அந்த ஒரு அலங்காரம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறது. எனவே எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு எல்லா அருளையும் துணிவையும் கொடுத்து அந்த அவர் அந்த அந்த ஒரு இழப்பிலிருந்து வெளியில் கொண்டு வரணுங்கிறத எல்லா வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்து வந்து ஆதிராஜனை பொறுத்து நான் வந்து பாடல் எழுத தொடங்கிய காலகட்டத்திலேருந்து, முயற்சி ப பண்ண காலகட்டத்திலேருந்து எனக்கு நண்பர். பொதுவாக வந்து ஒரு பேனாக்காரன் இயக்குனராக மாறுவது அவ்வளவு இயல்பாக முடியாத ஒரு காரியம். அந்த குடும்பத்திலேருந்து வந்து பெரும் போராட்டங்களுக்கு மத்திய எனக்கு தொடர்ந்து ஒரு நாலாவது படமோ ஐந்தாவது படமோ எனக்கு இயக்கி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெகுஜனங்கள் இருக்கிற ஒரு மேடையில் வந்து ஒரு பத்திரிகையாளர் நிற்பது, இது பத்திரிகையாளர் குடும்பத்துக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்கிறேன் இன்றைக்கு. அதே ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வெறும் வெறும் பேனாவை வைத்துக்கொண்டு காகிதங்களோடு பேசி கொண்டிருந்த ஒரு காலகட்டம் போய் இன்னைக்கு விமர்சனம் பண்ணவும், இன்னும் வந்து கதை விவாதங்களில் கலந்து கொள்வதற்கும் அல்லது பாடல் எழுதுவதற்கும் இப்படி பல காலகட்டங்களில் பத்திரிகையாளர்களை தேடக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குன்னா அது பத்திரிகை துறையில் இருக்கிற வலுவான சிந்தனையாளர்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக நான் இருக்கிறேன். அந்த வகையில் அவருடைய தொடர்ந்து ஓடி வந்த அந்த போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் நினைவெல்லாம் நீயடா அந்த படம் வந்து கிடைத்திருக்கு. அதுக்கு வந்து தயாரிப்பாளர் உண்மை அவருக்கு தான் நமக்கு வந்து முதல்ல பாராட்டு கொடுக்கணும். ஏன்னா ஒரு இயக்குனரை நம்புவதை விட ஒரு பேனாக்காரனை நம்பி வந்திருக்கீங்க, அது வந்து பாராட்டக்கூடியது. ரெண்டாவது வந்து இந்த படத்தில் வந்து நான் ஒரு மூணு பாடல் எழுதியிருக்கிறேன். அண்ணன், நான் பொதுவாக பே மேடையில் பேசும்போது எனக்கு முன்னாடி பேசுகிறவங்களுக்கு யாருக்கும் பதில் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த மேலே சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நிறைய நேரம் எடுத்துக்க மாட்டேன், பயந்துடாதீங்க. ஏன்னா எல்லாமே காலம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பொதுவாக நான் எனக்கு சில நேரத்தில் ஆதங்கமாக நான் சொல்லுவேன். நான் எழுதுகிற நான் இது வரைக்கும் ஒரு மூவாயிரம் பாட்டு எழுதியிருக்கேன். ஒரு முப்பது பாட்டு தான் கமர்ஷியல் பாட்டு. ஏன்னா மூவாயிரம் பாட்டில் குறைந்தபட்சம் ஒரு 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 ஐநூறு பாட்டாவது மிகச்சிறந்த பாடல்கள் இருக்கும் நான் நம்புகிறேன். அப்போ அதை விமர்சனம் பண்ண முன்வராத இந்த சமூகம் ஒரு கமர்ஷியலை தூக்கி அப்படி வைக்கும் பொழுது சிநேகனுடைய அடையாளம் இதுதான் அப்படி சொல்லும்போது சில நேரத்தில் எனக்கு வருத்தம் வரும். இது வந்து நான் பதிலாக சொல்லலை. ஏன் அதை சொல்கிறேன்னா, நானும் கதைக்கு பாடல் எழுதுவோடு தான் ஓடி வந்தேன். ஆனால் அங்கே இந்த சினிமா என்னை சதைக்கு பாடல்கள் எழுதி வைத்து கொண்டிருக்கிறது. பட்டுக்கோட்டை மாதிரி ஒரு பத்து பாட்டு எழுதிட்டு செத்து போலான வந்தவனை அந்த வாகனம் புறப்பட்டு போனதுக்கு பிறகு சந்த சந்தங்களுக்கு எழுத வந்தவனை சப்தங்களுக்கு எழுத சொல்லி கொண்டு உட்கார்ந்திருக்கும் பொழுதுதான் சில பாடல்கள் இப்படி வருது. அப்போ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சிநேகனின் முகவரி அது அல்ல. அதை ஏன் இதை நாங்கள் சொல்றேன்னா, நல்ல பக்கம் இன்னும் சொல்லப்போனால் அந்த ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைச்சின்னு தெரியல. என்னுடைய முதல் படம் பாண்டவர் பூமி வெளியில வந்த பிறகு முதல் படம் முதல் பாட்டிலேயே அரசு விருது வாங்கிய ஒரு கவிஞனாக நான் இருக்கிறேன். ஏன் அதை நான் இங்கே வந்து இந்த மேல சொல்றேன்னா, ஏன் ஒரு நல்ல விஷயத்தை இந்த சமூகம் எடுத்து கொண்டாட மாட்டேங்கிறது அப்படிங்கும்போது சின்ன வருத்தம் ஒரு படைப்பாளனாக இருக்கிறதை நான் பதிவு செய்கிறேன். இது வந்து பேரரசன் மீதோ அல்லது அண்ணன் உதயகுமார் மீதோ வருத்தத்தில் சொல்லலை. ஏனாலும் சில நேரங்களில் சில விஷயத்தை பதிவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அதே மாதிரி ராஜன் அண்ணன் பேசும் பொழுது மரியாதை இல்லாத தலைப்புனாரு. காதல் மரியாதை எதிர்பார்ப்பதும் இல்லை, எதிர்பார்த்தால் அது காதலும் இல்லை.
அதுதான் உண்மை. ரெண்டாவது அண்ணன் சொன்னாரு, தோத்து போன காதல் தான் பாக்கியசாலிகள் என்றாரு. என்னை பொறுத்த வரைக்கும் காதலுக்கு வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை. அது வாழ்ந்து கொண்டே இருக்கும், நினைவலைகளில் நீந்தி கொண்டே இருக்கும், காற்றலை போல மிதந்து கொண்டே இருக்கும். அதை கொண்டாட தெரியாதவன் சபிக்கப்பட்டவன். எந்த வயதிலும் கொண்டாடலாம். நிறம், பேதம், மோத, மதம், இனம் எதுவுமே இல்லை. காதலை கொண்டாடாமல் கலைகள் வளர்ந்ததில்லை இந்த பூமியில், இலக்கியம் வளர்ந்ததில்லை இந்த பூமியில், எந்த ஒரு படைப்பும் சிறந்ததில்லை இந்த பூமியில். கலை, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்துக்குள்ளும் காதல் பின்னி பிணையப்பட்டு கிடக்கிறது. நினைவுகளுக்குள் அந்த காதல் நிற்கும் போதுதான் ஒரு ஆளுமை நமக்குள் இருக்கிற அந்த சோம்பல்களை தூக்கி எறிந்துவிட்டு காதல் அடுத்த களத்து கொண்டு வருகிறது ஒரு படைப்பாளனை. எனவே காதல் கொண்டாடப்படுவதை தவிர வெற்றி தோல்வி என்று நிர்ணயிக்கப்படுவதற்கு எவனுக்கும் அருகதை கிடையாது. காரணம், காதலை காதலாய் காதலில் காதலித்தவர்கள் காதலில் எவனும் இல்லை. காதல் காதலாகவே இருக்கிறது. இங்கே தோற்பது காதலர்கள் தானே தவிர காதல் ஒருபோதும் தோற்பாது. தோற்றுக்கொண்டே இருக்கிறார்கள் காதலர்கள், ஆனால் காதல் வென்று கொண்டே இருக்கிறது. தோற்றால் இன்னும் சொல்ல போனா இங்கே காதலை வெளிப்படுத்தி வென்ற காதல்களை விட காதலை வெளிப்படுத்தாமல் வென்று கொண்டிருக்கிற காதல்கள் அதிகம். எல்லா நட்புக்குள்ளும் காதல் இருக்கிறது. காதல் இல்லாத நட்பு என்றால் அதுக்கு பேர் நட்பே இல்லை. சொல்லாமல் வேணால் இருக்குமே தவிர காதல் இல்லாமல் இருக்காது. எல்லா நட்புக்குள்ளும் காதல் செறிந்து போய் கிடக்கிறது, நிறைந்து போய் கிடக்கிறது. அதை கொண்டாடணும். என்னத்தை இதுல கொண்டாட போறோம்? எல்லாம் மீதமாக போன பிறகும் அந்த நினைவுகள் தான் அழகான நினைவுகள். அவனோ அவளோ அதுவோ எதுவோ எதுவாக இருந்தாலும் ஆண் பெ ஆண் மேலும் பெண் மேலும் வருவது காதல் அல்ல. நினைவுகள் மீது, புன்னகை மீது, நடக்கும் பொழுது சைகையின் மீது, வெக்கத்தின் மீது, மலர்களின் மீது, வண்டுகளின் மீது, நிறங்களின் மீது, மாலை பொழுதின் வெயிலின் மீது, சுகங்களின் மீது, குளிர்ச்சியின் மீது காதல் விரிந்து கொண்டே இருக்கிறது. பாவம் மனிதம் காதலை கொண்டாட மறுக்கிறது. எனவேதான் இன்றைக்கு இலக்கியங்களிலிருந்து மொழிபெயர்த்து இன்றைக்கு சின்ன சின்ன விஷயங்களை பதிவு செய்வதற்கு திரைத்துறை நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு காதலைத்தான் ஆதிராஜன் எடுத்து அழகாக சொல்லியிருக்கிறார் சின்ன வயசுல. இதில் ரொம்ப பாராட்டக்கூடியது சொன்னாங்க, இதை தொடங்கும் பொழுது தமிழ்தாய் வாழ்த்து சொல்லும் பொழுது ஒளியில வந்து நம்ம கேட்கிறோமோன்னு ஒரு பயம் இருக்கும். ஏறத்தாழ ஏழாயிரம் மேடைகள் ஏறி இருக்கிறேன். அதுல மூவாயிரம் மேடைகள் பள்ளி மேடைகள். நான் கட்டாயமாக நான் ஏறுகிற பள்ளி மேடைகளில் தயவு செய்து ஒளிப்பெருக்கில் தமிழ்தாய் வாழ்த்தை போடாதீர்கள், எல்லோரும் சேர்ந்து பாட வேண்டும் என்று நான் அவ்வப்போது கட்டாயப்படுத்துவேன். அது இன்றைக்கு கட்டாயப்படுத்தாமல் நிறைவேறி இருக்கிறது. அதற்கு அண்ணன் உதயகுமார் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாமே ஒன்னா சேர்ந்து தான் வாய்ப்பாடை கத்துக்கிட்டோம், ஒன்று ரெண்டை கத்துக்கிட்டோம், ஆனா அவன் அவன் கத்துக்கிட்டோம், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேணாங்கிற கத்துக்கிட்டோம், திருக்குறளை கத்துக்கிட்டோம், நளவெண்பா நாலடியார் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து பேசினதுனால்தான் அவ்வளோ பெரிய ஆளுமை இதுக்குள்ள இருக்கு. எனவே தமிழ்தாய் இந்த மேடையில் எல்லோரும் வாய்விட்டு பாடியதற்காக வாழ்த்து சொல்வதோடு ஒரு அழகான காதலை நினைவெல்லாம் நீயடா படம் பதிவு செய்திருக்கிறது. காதலை கொண்டாடுபவர்கள் இந்த காதலை கொண்டாடுகிற தலைமுறைகளுக்கு எடுத்துச் செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.